எங்க ஊர்ல ஒரு தாத்தா இருந்தாரு. அவருக்கு எந்த வேலையுமே தெரியாது. ஒரே ஒரு வேலை மட்டும்தான் தெரியும். ஆனா அவர்கிட்ட நிறைய காசு, பணம், தங்கம் எல்லாம் நிறைய இருந்தது. ஆனா அந்த தாத்தா யாரு கூடயும் பேச மாட்டாரு. காலையில 5 மணிக்கு எழுந்திருப்பாரு, வேலைக்கு போவாரு. அப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வருவாரு. நல்லா சாப்பிடுவாரு. பேர குழந்தைய கூட நல்லா விளையாடுவாரு. சந்தோஷமா இருப்பாரு. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்ன? நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, அவருக்கு ஒரே ஒரு வேலை மட்டும்தான் தெரியும்னு. அந்த ஒரு வேலை மட்டும் கரெக்டா பார்த்தாரு. யாரு கூடயும் சேராம, யார் பேச்சையும் கேட்காம அந்த ஒரு வேலையை மட்டும்தான் பண்ணுவாரு. அந்த ஒரு வேலை என்னன்னு தெரியுமா? அதுதான் விவசாயம். அந்த தாத்தா விவசாயம் மட்டும்தான் செய்வாரு. விவசாயத்தை தவிர்த்து வேற எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. கொத்தனார் வேலைக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாரு. பெயிண்டிங் வேலைக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாரு. கூலி வேலைக்கு கூட போக மாட்டாரு. அவருக்கு தெரிஞ்ச வேலையை மட்டும் யார் பேச்சையும் கேட்காம விவசாயம் மட்டும் பண்ணுவாரு. லாபம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, விவசாயம் மட்டும்தான் பண்ணுவாரு. அதனாலதான் அவர்கிட்ட நிறைய பணம், தங்கம், வைரம் எல்லாம் வந்து சேர்ந்துச்சு. இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அந்த தாத்தா ஒரே தொழிலை மட்டும் நல்ல முறையா செஞ்சு அதை கத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு அதை வந்து ஒரு பாடமா எடுத்துக்கிட்டாரு அந்த விவசாயத்தை. அந்த தாத்தாவை மாதிரி நம்மளும் யாரு பேச்சையும் கேட்காம, யாரு கூடயும் சேராம ஒரு தொழிலை நேசிச்சு அந்த ஒரு தொழிலை மட்டும் நல்ல முறையா செஞ்சா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். வெற்றியும் நிச்சயமா கிடைக்கும். அந்த தாத்தா போல நமக்கும் பணம், நகை, தங்கம் எல்லாம் வந்து சேரும். கண்டிப்பா வாழ்க்கையில நீங்க எல்லாருமே முன்னேறிடுவீங்க. வெற்றி நிச்சயம்.